நாயா இருக்கலாம், பூனையா இருக்கலாம், கிளியா இருக்கலாம், பசு போன்ற விலங்குகளாக இருக்கலாம். எப்படியாப்பட்ட விலங்குகள் நீங்க வீட்டுல வளர்த்தாலும் அவங்க இறந்துட்டாங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது பார்த்தோம்னா பேச முடியாதே தவிர மனிதர்களோட நெருக்கமாக பழகக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. மனிதர்களோட உணர்வுகளை அவங்க மிகவும் இலகுவாக புரிஞ்சுக்குவாங்க. அதுவும் முக்கியமா சொல்லணும்னா மனிதர்களை விட விலங்குகள் ரொம்பவுமே உண்மையாக இருப்பாங்க. உரிமையாளருக்கு, அதாவது அந்த வளர்க்குறவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தா கூட அந்த ஆபத்தை தான் வாங்கிக்கிட்டு அந்த குடும்பத்துல இருக்க நபர்களை அவங்க காப்பாத்துவாங்க. வீட்டின் உரிமையாளர்களை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய உயிரை கூட அவங்க கொடுக்க தயாரா இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்துல அவங்க ஒரு சில நேரங்கள்ல இறந்து கூட போயிடுவாங்க. அந்த மாதிரி வீட்டுல விலங்குகள் இறந்துட்டாங்கன்னா அவங்களும் உங்களுடைய குடும்பத்துல ஒரு நபர் மாதிரிதான். அன்னைக்கு, அதாவது அந்த இறந்த நேரத்துல, இறந்த அன்னைக்கு நீங்க பூஜை புனஸ்காரம் எதுவும் செய்ய வேணாம். வீட்டுல விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணாம். இறந்த விலங்குக்கு நீங்க இறுதி காரியம் செய்ததற்கு பிறகு வீட்டை நீங்க சுத்தம் செஞ்சுட்டு மறுநாள் காலை வீடு முழுவதும் நீங்க கோமியம் தெளிச்சு விடுங்க. விலங்கு படுத்து உறங்கும் அந்த இடத்துல மூன்று நாட்களுக்கு அகல் விளக்கு ஏற்றி வைங்க.